கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மறுபடியுமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த பகுதியிலே பாவம் பெருகுவது ஏன், தப்புவது எப்படி என்று ஒரு செய்தியை நாம் தியானித்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கும் பாவம் எவ்வளவு பயங்கரமானது என்பதை நாம் இந்த செய்தியிலே தியானிக்க இருக்கிறோம். அதாவது பாவம் பெருகுவதற்கு இரண்டாவது ஒரு காரணம் பாவத்தின் பயங்கரத்தை உணராமை. பாவம் எவ்வளவு கொடியது, பயங்கரமானது, எவ்வளவு தீமையான விளைவுகளை உண்டாக்கும் என்பதை அறியாதபடியினாலே இன்றைக்கும் அநேகர் பாவத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல வருடங்களுக்கு முன்பதாக செய்தித்தாளிலே ஒரு செய்தி வந்தது. அதாவது ஒருவர் நிறைய பாம்புகளை எடுத்து வளர்த்து வந்தார். அந்த பாம்புகளோடு அவர் நன்றாக பழகுவது, கழுத்தில் தூக்கி போட்டுக் கொள்வது, ஒன்றாக படுத்து உறங்குவது, இப்படியெல்லாம் அவர் செய்து கொண்டிருந்தார். அநேகர் அவரை எச்சரித்தனர், என்னைக்கும் பாம்பு பாம்பு தான், பாம்பை இப்படி வளர்க்காதே என்று சொல்லி. ஆனால் அவர் கேட்கவில்லை. இறுதியிலே ஒரு நாள் ஒரு பாம்பு அவரை தீண்டி அது கொடிய விஷமுள்ளதாக இருந்தால் அதிலே மரித்து போய்விட்டார்.
அதுபோல பாம்பு பிடிக்கிற வீரர்கள் கூட சில முறை பாம்பை பிடித்து கவனமில்லாமல் செல்லும் போது அந்த பாம்பு கடித்து இறந்த செய்தியை பலமுறை செய்தித்தாளிலே பார்க்க முடிகிறது. இப்போது நான் இந்த செய்தியை பகிர்ந்து கொண்டிருக்கிற இந்த நாளில் கூட அப்படிப்பட்ட ஒரு செய்தி செய்தித்தாளிலே வந்தது. அதை நீங்கள் ஸ்கிரீனிலே பாருங்கள். அதாவது மத்திய பிரதேசம் மாநிலம் குணால் மாவட்டத்தை சேர்ந்த தீபக் மகா என்பவர், அவர் அப்படி ஒரு கொடிய விஷமுள்ள பாம்பை பிடித்து கழுத்திலே போட்டுக்கொண்டு அதை ரீல்ஸ் எடுத்து வீடியோவாக வெளியிட்டு அதன் பின் தன் மகனை பள்ளியிலிருந்து அழைத்து வந்திருக்கிறார். வரும் வழியிலே அவரை பாம்பு கடித்து விட்டது. அந்த பாம்பு கடியினால் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக செத்தார் என்ற செய்தி இந்த நாளில் கூட நான் படிக்க நேர்ந்தது.
அதே போலதான் பாவம், பாம்பை விட கொடிய விஷமுடையது இந்த பாவம். இந்த பாவத்தின் தன்மைகள் என்ன என்று நான் பார்த்தால், முதலாவது பாவம் ஒரு மனிதனை, இந்த பாவத்தை செய்கிறவனை அடிமைப்படுத்தி விடுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து விதமாய் சொல்லுகிறார். இயேசு அவர்களுக்கு பிரதித்திரமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். பாவம் ஒரு மனிதனை பாவம் தனக்கு அடிமையாக்கிவிடும். பாருங்க, விளையாட்டுக்காக சிலர் மதம் அருந்த போவாங்க ஒரு பார்ட்டியில, அல்லது யாராவது ஒருத்தர் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி.
கொஞ்ச நாளில் அதுக்கே அடிமையாகி பிற அவர் விட நினைத்தாலும் முடியாத நிலைக்கு போய்விடும். அதே போலதான் புகைப்பிடிக்கிற பழக்கம். இப்படிப்பட்ட அநேக பாவங்கள் ஒரு மனிதனுக்குள்ளே வரும்போது அவனை அடிமைப்படுத்தி விடுகிறது. இந்த பாவங்கள் மட்டும் என்று நான் சொல்லவில்லை. இருதயத்துக்குள் இருந்து வருகிற பாவத்தை கூட இயேசு சொல்கிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலிருந்து பாருங்க. எப்படி எனில் மனுஷருடைய இருதயத்துக்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் உபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்கானாகிய இவைகள் எல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும். அப்ப இருதயத்துக்குள்ளிருந்து வருகிற பாவமும் நம்மை தீட்டுப்படுத்தும். பவுல் அப்போஸ்தலன் கலாத்தியருக்கு எழுதும் போது அவர் ஒரு பட்டியலை கொடுக்கிறார். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலிருந்து பாருங்க. மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன, அவையான விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலியவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ அந்த பாவம் நம்முடைய வாழ்க்கைக்குள்ள இருக்கும்போது நம்மை அதை அடிமைப்படுத்த ஆரம்பித்து விடும். அது நம்மை ஜெயிக்க ஆரம்பித்து விடும். 2 பேதுருக்கு எழுதும்போது பேதுரு என்ன சொல்கிறார்? 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, நாங்களே கேட்டுக்கு அடிமைகளாயிருந்த அவைகளுக்கு சுயாதீனத்தை வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்கள். எதினால் ஒருவன் ஜெயிக்கப்பட்டிருக்கிறானோ அதற்கு அவன் அடிமையாயிருக்கிறான். பாவம் நம்ம ஜெயிச்சிட்டுன்னா பாவத்துக்கு அடிமையாகி விடுகிறோம். அதன் பின்பு அதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றாலும் முடியாத நிலைக்குள்ளே மனிதன் சென்று விடுகிறான். ஒரு சமயம் காட்டு வெள்ளம் வந்து கொண்டிருக்கும் போது ஆற்றிலே அதிகமான வெள்ளம் வந்தது. ஆற்றங்கரை ஓரத்தில் இருந்த குடிசையை அடித்து குடிசையில் உள்ள பொருட்களை எல்லாம் கொண்டு வந்தது. கட்டில், பாத்திரங்கள் இப்படிப்பட்டவைகளெல்லாம் மிதந்து வரும்போது ஒரு கிராமத்தைச் சேர்ந்த திடகாத்திரமான வாலிபர்கள் அந்த ஆற்றிலே நீந்தி சென்று பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்தார்கள். அப்பொழுது தூரத்திலே ஒரு பெரிய மூட்டை மாதிரி ஒரு பெரிய பொருள் வந்தது. அதிலே ஒரு திடகாத்திரமான வாலிபன் நான் அதை போய் எடுக்கப் போகிறேன் என்று சொல்லி நீந்தி போனான். போய் அந்த பொருளை பிடித்து இழுத்து கொண்டு வர ஆரம்பித்தான். பாதி தூரம் வந்த உடனே அந்த பொருளோடு அவன் இழுத்து செல்லப்பட்டான். அப்பொழுது கரையில் இருந்தவர் சொன்னார்கள், எப்பா அந்த பொருள் வேணா விட்டுரு, நீ தப்பிச்சு வந்து விடு என்று சொன்னார்கள். இவன் சொன்னான், நான் அதை அப்பவே விட்டுட்டேன், அது என்னை பிடித்து கொண்டதுன்னா. அது ஒரு கரடி வெள்ளத்திற்கு பயந்து வந்தபோது இவன் போய் அதை பிடித்த உடனே அது இவனை பிடித்து கொண்டது, இனிமேல் தப்பிக்க வேண்டும் என்று சொல்லி கடைசியில் வெள்ளத்திலே அடித்து செல்லப்பட்டு விட்டான். அன்பானவர்களே, பாவமும் அப்படிதான். அது பழக பழக அதற்கு அடிமையாகும் போது நம்முடைய வாழ்க்கையை அது அழித்து விடுகிறது. எனவே நாம் பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும். இரண்டாவதாக இந்த பாவத்தின் தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணாகமம் 32ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசி பார்த்தீங்கும் போது, பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும் என்று அந்த வசனம் சொல்கிறது. பாவம் ஒரு மனுஷனை லேசில் விட்டு விடாது, அது தொடர்ந்து பிடிக்கும்.
ஒரு பத்திரிகையில் ஒரு தடவை ஒரு செய்தியை பார்த்தேன். ஒரு கொலைக்காக அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. அப்ப அவர் சொன்னார், நான் இதற்கு முன்பு 3 கொலைகளை செய்தது உண்மைதான், அப்ப கூட நான் பிடிபடலை, இப்ப நான் உண்மையிலே கொலை பண்ணலை, ஆனா எனக்கு தண்டனை கிடைத்து விட்டது என்று அவர் சொன்னார். அன்பானவர்களே, ஒரு பாவத்துக்கு நீங்கள் தப்பி தப்பி போனாலும் அது ஒரு நாள் தொடர்ந்து பிடித்து நம்மை அழிக்கும். நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, பாவிகளை தீவினை தொடரும். அது ஒரு நாளும் விடாது. ஒரு பாவத்துக்கு நம்ம தப்பிச்சிட்டோம், வெளியே தெரியல அப்படிங்கிறதுக்காக நின்று போகிறதில்லை, அது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. உதாரணத்துக்கு தாவீதை எடுத்துக்கொள்ளுங்கள். தாவீது ஆண்டவருக்கு பிரியமானவன் தான், ஆண்டவருக்கு தாசனாகத்தான் வாழ்ந்தான். ஆனால் ஒரு துணிகரமாக ஒரு பாவத்தை செய்த பின்பு அவனுடைய வாழ்க்கையில வந்த விளைவுகளை நீங்கள் பாருங்கள். அவனுடைய பிள்ளை இறக்குது. அதுக்கப்புறம் ஒரு மகன் அம்னோன் இன்னொரு மகளை தாமாரை கெடுத்து போடுகிறான். அதே அம்னோனை இன்னொரு மகன் அப்சலோம் அடித்து கொல்லுகிறான். அதன் பின்பு அந்த மகனால் துரத்தப்படுகிறான். இப்படி தொடர்ந்து தொடர்ந்து பல துன்பங்களை அவன் அனுபவிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் பாவத்தினுடைய விளைவு அப்படி தொடர்ந்து பிடிக்கும். நீதிமொழிகள் 11:31 வாசித்து பார்த்தீங்கன்னா, நீதிமானுக்கே பூமியில் சரி கட்டப்படும், துன்மார்க்கனுக்கும் பாவிக்கும் எத்தனை அதிகம் என்று அந்த வசனம் சொல்கிறது. அப்படி பார்த்தால் நீதிமானுடைய நிலையே இது என்றால், மனம் திரும்பாத ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பாவம் எப்படி அவனை அழிக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால பாவம் தொடர்ந்து பிடிக்கக்கூடிய தன்மை உள்ளது, அது நிற்காது. காந்தியடிகளிடத்துல ஒரு முறை ஒருவன் வந்தான். அவர் ஒரு வழக்கறிஞராக இருக்கும்போது வந்து, ஐயா, நான் ஒரு கொலை செய்து விட்டேன், நீங்கள் திறமையான ஒரு வக்கீல் என்று கேள்விப்பட்டேன், எனவே எனக்காக வாதாடி என்னை கொலை செய்யவில்லை என்று விடுதலையாக்க வேண்டும் என்று சொன்னானாம். காந்தியடிகள் சொன்னார், நீயே கொலை செய்து விட்டேன்னு சொல்ற, பிறகு எப்படி நான் உன்னை செய்யலைன்னு நான் பொய் சொல்லி விடுதலையாக்க முடியும் என்று கேட்டதற்கு, சரி நான் வேற ஆளை பார்த்துக்கிறேன்னு போயிட்டான். அவன் வேற இடத்துல போய் இன்னொரு வக்கீலை தனக்காக நியமித்து அதே போல வாதாடி விடுதலை பெற்று வந்து விட்டான். அப்புறம் காந்தியடிகளை பார்த்து சொன்னானா, ஐயா நீங்க எனக்கு வாதாட வரல, இப்ப பாருங்க நான் கொலை செய்யவில்லை என்று விடுதலையாகி வந்து விட்டேன்னு சொல்லி. அப்ப காந்தியடிகள் சொன்னாரா, நீ அப்போதாவது ஒரு கொலை செய்திருந்த, இப்ப நீ கடவுளுடைய பார்வையில 3 கொலை செய்திருக்கிறாய், அதற்குடைய தண்டனை நீ அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னாராம். எப்படி அப்படின்னு கேட்டான். நீ முதலாவது ஒரு மனிதனை கொலை செய்தாய், முதல் கொலை. ரெண்டாவது, நான் கொலை செய்யவில்லை என்று பொய் சொல்லி நீ ஏமாற்றி விட்டாய், ரெண்டாவது உண்மையை சத்தியத்தை ரெண்டாவது கொலை செய்து விட்டாய்.
மூன்றாவது, நீதியின்படி நீ தண்டனை அனுபவிக்க வேண்டியவன், தண்டனையை விட்டு தப்பி நீதியையும் கொலை செய்து விட்டாய். இப்போது நீ மனித கொலை, சத்தியத்தை கொலை செய்தது, நீதியை கொலை செய்தது, மூன்று கொலைகளை செய்த குற்றவாளி, நீ தப்ப முடியாது என்று சொன்னாராம். அன்பானவர்களே, பாவம் தொடர்ந்து பிடிக்கும், அது ஒரு நாளும் நிற்கப் போவதில்லை. 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாயிருந்து நியாய தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளும், சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும். மூன்றாவதாக, இந்த பாவம் மரணத்தை உண்டாக்கும் என்று வேதம் சொல்கிறது. ரோமர் 6:23, பாவத்தின் சம்பளம் மரணம். யாக்கோபு 1:15 வாசித்து பார்த்தால், இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும் என்று வேதம் சொல்கிறது. இந்த மரணம் என்பது பூமியில மரிக்கிற சரீர மரணம் அல்ல. ஏன்னா இது எல்லாருக்கும் உள்ளது, பாவிக்கும் உண்டு, பரிசுத்தவானுக்கும் உண்டு. இங்கே மரணம் என்பது இரண்டாம் மரணம். அதாவது வெளிப்படுத்தல் 21:8 வாசித்து பார்த்தீங்கன்னா, இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடல், அதாவது நித்திய நித்தியமான ஆக்கினை உள்ள இடத்தை கொண்டு சேர்த்துவிடும். எனவே அன்பானவர்களே, இந்த பூமியிலே நாம் உயிரோடு இருக்கும் போதே இந்த பாவத்திலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இந்த பாவம் அவ்வளவு பயங்கரமானது. இன்னைக்கு பெரிய பிரச்சனை, பெரிய ஆபத்துன்னு சொன்னா பாவம் தான். இன்னைக்கு மனுஷனுக்கு வறுமை ஒரு பெரிய கஷ்டமா இருக்கிறது, நோய் ஒரு கஷ்டமா இருக்கிறது, பலவிதமான போராட்டங்கள் கஷ்டமா இருக்கிறது உண்மைதான். ஆனா இவைகள் எல்லாவற்றையும் விட பெரிய பிரச்சனை பாவம். ஒருவன் நோயில வாழ்ந்தா கூட, சாகும் வரைக்கும் நோயில வாழ்ந்தா கூட அவன் மரித்த பின் பரலோகத்துக்கு போக முடியும். ஒருவன் வறுமையில வாழ்ந்தா கூட மரித்த பின் பரலோகத்துக்கு போக முடியும். வறுமையோ நோயோ ஒருவனை பரலோகத்துக்கு போகிறதை தடுக்க முடியாது. ஐஸ்வர்யன் லாசர் உவமையை பாருங்கள். லாசர் வறுமையில இருந்தான், நோயில இருந்தான். ஆனா ஆபிரகாம் மடிக்கு போய்விட்டான். ஏனென்றால் அவை இந்த உலகத்தின் வரைக்கும் தான் நமக்கு துன்பத்தை கொடுக்க முடியும். ஆனால் பாவம் அப்படி அல்ல. இந்த உலகத்தை கடந்து உங்களை பரலோகத்துக்கு செல்ல விடாமல் தடுக்கிறது இந்த பாவம் அவ்வளவு கொடுமையானது. எனவேதான் இந்த பாவத்தின் அகோரத்தை ஒரு பக்தன் சொல்லும்போது சொல்லுகிறார், ஏதேனிலே உருவான பாவம் அப்படியே பூமி எங்கும் படர்ந்து இங்கிருந்து பரலோகத்துக்கு போய் தேவனுடைய குமாரனை, அவருடைய மடியில் இருந்த ஒரே பேரான குமாரனை இழுத்து கொண்டு வந்து அவரை பயங்கரமான அவமானமான கோலமாக்கி சிலுவையில அடித்து கொன்று தீர்த்தது என்று எழுதுகிறார். பாவத்தின் பயங்கரம் அவ்வளவு வலிமையானது. எனவே அன்பானவர்களே, இந்த பாவத்தை விட்டு நாம் இந்த பூமியிலேயே மனம் திரும்பி இயேசுவால் விடுவிக்கப்பட வேண்டும். பாவத்திலிருந்து விடுவிக்க நம்மால முடியாது. ஒரே வழி இயேசுதான். குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். இந்த விடுதலையை பெற்ற பிறகு ஒவ்வொரு நாளும் நாம் பாவத்தை ஜெயித்து பரிசுத்தமாய் வாழ வேண்டும். அதுதான் பாவத்துக்கு தப்புகிற வழி. இன்னைக்கு அநேகர் ரட்சிக்கப்பட்ட பிறகு பாவம் செஞ்சா பிரச்சனை இல்லை, அப்படி கிருபையின் உபதேசம் என்று இன்னைக்கு அநேகர் அதை போதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல குறிப்பா லெனின் என்பவர் பாவம் செய்தால் நீ பரலோகம் போகலாங்கிற ஒரு போதனை கொடுத்தார். இன்றைக்கும் நிறைய பேர் அப்படி போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது உங்களை வஞ்சிக்கிற ஏமாற்றுகிற போதனை. ஒரு நாளும் பாவம் பாவமா தவிர ரட்சிக்கப்பட்ட பிறகு பாவம் செஞ்சா ஒண்ணும் இல்லைங்கிறது வேதத்துல இல்லை. இன்னும் சொல்ல போனா ரட்சிக்கப்பட்ட பிறகுதான் பாவம் செய்தால் அதிக தண்டனை உண்டு என்று வேதம் சொல்கிறது. அறியாமல் செய்கிறவன் சில அடிகள் அடிக்கப்படுவான், அறிந்து செய்கிறவன் அநேக அடிகள் அடிக்கப்படுவான் என்றுதான் வேதம் சொல்கிறது. எனவே இப்படிப்பட்ட கள்ள உபதேசங்களுக்கு விலகி ஒவ்வொரு நாளும் பாவத்துக்கு தப்பி நீங்கள் வாழும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனவே இந்த பாவம் கொடுமையானது என்ற உணர்வு நமக்குள்ள இருக்கணும். இன்னைக்கு அநேகருக்கு பாவ உணர்வு இல்லை. அறிஞ்சா மட்டும் போதாது, அறிவுனால பாவத்துக்கு தப்ப முடியாது. இப்ப இன்னைக்கு அநேக மருத்துவர்களை பாருங்க, அவங்களுக்கு தெரியும் குடிப்பது புகைப்பிடிப்பதெல்லாம் தவறு என்பது தெரியும், மற்றவர்களுக்கும் சொல்லுவாங்க. ஆனா அநேக மருத்துவர்கள் குடியிலும் புகைப்பிடிக்கிற பழக்கத்திலும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. காரணம் ஒரு உணர்வு இல்லை. இன்றைக்கு அநேக ஊழியர்கள் விசுவாசிகள் கூட இப்படிப்பட்ட அநேக பாவங்களை நான் வாசித்தது போல பொறாமை, எரிச்சல், பண ஆசை, காம இச்சைகள் இப்படியெல்லாம் உழுந்துகிட்டு ஊழியமும் செய்கிறாங்க. இப்ப சமீபத்துல கூட வெளியரங்கமா ஜான் ஜெபராஜ், சார்லஸ் ரோ என்பவர்கள் வெளியரங்கமாவே அப்படிப்பட்ட பாவங்கள் வெளிப்பட்டது. ஆனாலும் கர்த்தர் எங்களோடு இருக்கிறார், கர்த்தர் எங்களுக்காக யுத்தம் செய்வார் என்று சொல்லி தொடர்ந்து ஊழியத்தை செய்கிறாங்க. அப்படியானால் அவருடைய மனதிலே ஆண்டவரை குறித்தோ இந்த பாவத்தை குறித்தோ ஒரு பயம் இல்லை. இவங்க மட்டும் இல்லை, இவங்கள மாதிரி நிறைய பேர் இன்னைக்கு அந்தந்த பகுதியில் வெளிப்பட்டிருக்கு, இன்னும் வெளிப்படாமல் இருக்கிறது. நீங்கள் விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, ஊழியர்களாக இருந்தாலும் சரி, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறேன், எனக்கு இதுவரைக்கும் பாவத்துக்கு எந்த தண்டனையும் வரல, மக்கள் என்னை பின்பற்றுகிறார்கள், நான் ஏமாத்தினாலும் பண ஆசையில விழுந்தாலும் ஒரு கூட்டம் வருகிறது என்ற ஒரு நிலையை நம்பி நீங்கள் தொடர்ந்து பாவத்துக்குள்ளே போனால் பாவம் பயங்கரமானது, ஒரு நாள் அது உங்களை அழித்து விடும் என்பதை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். எனவே ரட்சிக்கப்பட்ட பிறகு பாவத்தை ஜெயித்து வாழுகிற வாழ்க்கை தான் கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை. அதான் சொல்கிறார், நாம் பாவத்தை ஜெயித்து உலகத்தை ஜெயித்து இயேசுவுக்காக வாழ வேண்டும். எனவே பாவம் பயங்கரமானது என்ற உணர்வு நமக்குள்ளே இருக்க வேண்டும். அது தண்டனை இப்போதைக்கு வரவில்லை என்பதற்காக கர்த்தர் அனுமதித்து விட்டார் என்பது அல்ல. பாவம் பாவம் தான், அது என்னைக்கு கொடுமையானது. குறிப்பா மனம் திரும்பிய பிறகு ஊழியக்காரராய்ந்து துணிகரமாய் பாவம் செய்கிறவர்களுக்கு 3 எச்சரிப்பை வேதம் கொடுக்கிறது. எபிரெயர் 6ஆம் அதிகாரத்திலே அதை நாம் வாசிக்கிறோம். எபிரெயர் 10ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலும் வாசிக்கிறோம். 26ஆம் வசனம், சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் நியாயத்தீர்ப்பு வரும் என்று பயத்தோட எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும். அதேதான் 2 பேதுரு 2ஆம் அதிகாரத்திலையும் கடைசி வசனத்திலே பேதுரு எச்சரிக்கிறார். கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவருடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுதலாயிருக்கும். அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனையை விட்டு விலகுவதை பார்க்கிலும் அதை அறியாதிருந்தானால் அவர்களுக்கு நலமாயிருக்கும்.
நாய் கக்கினதை தின்னவும் கழுவப்பட்ட பன்றி சேற்றிலே புரளவும் திரும்பினது என்று சொல்லப்பட்ட மெய்யான பழமையின்படியே அவர்களுக்கு சம்பவித்தது. எனவே எச்சரிக்கையா இருங்கள், பாவத்தை விட்டு விலகி ஓடுங்கள். அப்படி இருந்து இன்னைக்கு கர்த்தருக்கு பிரியமில்லாம வாழ்ந்தா, ஊழியராக இருந்தாலும் விசுவாசிகளா இருந்தாலும் உடனே ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டு நீங்கள் வெளியே வந்து பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் பெரிய ஒரு ஆபத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். கர்த்தர் உங்களை விடுவிப்பாராக. ஆமென்.